ரெண்டாமത്തെ இடி வந்துட்டு இடிஞ்சு மழை வந்துட்டு உலகமே மொத்தம் அழிகிற மாதிரி பட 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 படான்னு
അയ്യോ, എത്രയോ വീടുകളാണല്ലോ ദൈവം പോയിക്കണേ. അയ്യോ അയ്യോ.
அவங்க அழுதுட்டு மூச்சு அவங்க மேலெல்லாம் ஃபுல் சவதி.
சரி, நான் உங்கள் சுரேஷ் ஜஸ்டிஸ் பால். நான் இப்போ வயநாடு பகுதியில் சூரல்மலை பகுதியில் நான் இங்கே இருக்கிறேன். தொடர்ந்து இங்கே ஒரு 7 நாட்களாக இந்த பகுதியை மீட்பு பணியிலும் மற்ற இடங்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் கூட நம்முடைய மத்தியிலே சூரல் மலை பகுதியிலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு குடும்பம் நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. இப்போ அந்த பாதித்த அந்த சூழலிலே ஜூலை 30ஆம் தேதி 20 அந்த இரவு நேரத்திலே வயநாடு பகுதியில் உண்மையாகவே மறக்க முடியாத ஒரு நிலச்சரிவு, ஒரு பெரிய ஒரு பாதிப்பு. அந்த பாதிப்பிலிருந்து இன்னும் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மீளா துயரத்துல இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மக்களுக்கு உண்மையாகவே நம்முடைய பிரார்த்தனைகளும் உதவிகளும் மிக அவசியமாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய மனநிலை அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி ஒரு நபர் நம் மத்தியில் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருப்பதில் ரொம்ப சந்தோஷம். நம்ம அவர் அந்த நேரத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலையை அவங்க சந்திச்சாங்கன்னு சொல்லி நம்ம மத்தியில அவர் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார். ஐயா வணக்கம். அந்த சூரல்மலை பகுதியில் நீங்க அன்னைக்கு இரவு இருந்தீங்க.
ஐயோ.
அந்த சூழ்நிலையில எப்படி நீங்க அதை மேற்கொண்டீங்க? எந்த நேரத்துல அந்த நிலச்சரிவு உங்க சைட்ல வந்துச்சு?
மொதல் சத்தம் கேட்டது வந்துட்டு விடிய காலம் 1:15 மணி நேரம் அப்படியே பூமி குலுங்குற மாதிரி அப்படியே பட பட சட படன்னு சத்தம் கேட்டுச்சு.
ம். ம்.
நாங்கள் நல்லா உறங்கிட்டு இருந்தோம்.
ம்.
எந்திரிச்சு பார்த்தோம், வீடெல்லாம் குலுங்குது.
ம்.
வீடெல்லாம் குலுங்கினமே சின்ன பசங்க, எனக்கு பேர பிள்ளைங்க இருக்காங்க ரெண்டு பேர்.
ம். ம்.
ரெண்டு பேரும் தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு வெளியில் பார்த்தா அப்படியே கீழே இருந்தால் சத்தம் கேட்குது.
ம்.
ஆளுகள்லாம் அழுகுறாங்க.
ம்.
நான் திரும்ப என்ன செய்யணுமா, பிள்ளைகளை தூக்கிட்டு ஓடிட்டேன் மேலே.
ம்.
மேலே போய் கொஞ்சம் மழை
மேல தூக்கிட்டு இருந்தோம். ம்.
பேர பையனுங்க.
ம்.
அப்போது கீழே இருந்து ஒரு பையன் ஓடி வந்தான்.
ம்.
ஓடி வந்துட்டு, அண்ணா எங்கள் அப்பா அம்மா போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி நானும் பயந்துட்டேன்.
ம். ம்.
நான் திரும்பி உங்கள் பேர பிள்ளைய நம்ம சம்சாரம் கொடுத்து கீழே ஓடி போய் பார்த்தா ரெண்டு பேர் சவுதியில் முங்கிட்டு அப்படியே மேலே வார்ப்பு ஸ்லாவ் இடிஞ்சு போய் தொங்கிட்டு கிடக்கு.
ம்.
அது கடையில் ரெண்டு பேர் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ நான் என்ன செஞ்சேன், அவங்களுக்கு இழுத்து ஒரு ஆள் முதல்ல இழுத்து அவங்க அழுதுட்டு மூச்சு அவங்க மேலெல்லாம் ஃபுல் சவுதி.
ம். சரி. ம்.
சவுதியாக இருந்துச்சு, சேராக இருந்துச்சு.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே கொண்டு வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு அப்போதைக்கு என் வீட்டுக்கு மேலே ஒரு ரெண்டு வீடு இருக்குது.
ம். ம்.
அவங்களும் எந்திரிச்சிட்டாங்க.
ம்.
அவங்களும் எந்திரிச்சோம்னா அவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு நான் திரும்பி இங்கிட்டு கீழே ஓடி வந்தேன்.
ம். ம்.
கீழே ஓடி வரும்போது என் வீட்டுக்கு முன்னாடியே தான் அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒரு குழந்தை, 22 வயசுல குழந்தை.
ம். ம். ம்.
இவங்க மூணு பேரும் தான் படுத்துருக்காங்க.
ம்.
அதுல குழந்தை மிஸ் ஆகி போச்சு.
ம்.
அந்த புள்ள மிஸ் ஆகி போச்சு.
ம்.
நான் இவங்க ரெண்டு பேருமே திரும்பி ஏட்டா என்னை கூட்டி போய் அழுதாங்க.
ம். ம். ம்.
நான் செஞ்சேன், இவங்க ரெண்டு பேருமே வீட்டு ஒவ்வொருத்தரா கூட்டிட்டு போய் வீட்டுக்கு கொண்டு விட்டுட்டு திரும்பி வந்து கீழே அந்த பிள்ளைய தேடினேன்.
ம்.
தேடினா தவிர அங்கே இல்லை, அந்த சைடில் இல்லை.
ம்.
அப்போ பார்த்தோம்னா கீழே உள்ள இடத்துல ஜீப்பு அப்படியே மறைஞ்சு கிடக்கு.
ம். ம்.
ஜீப்பு மறைஞ்சு கிடக்கு. அதுக்கு அடியில ஒரு பையன் வந்துட்டு ரெண்டு மூட்டுக்கு கீழே ஜீப் அவங்க மேல இழுத்து பார்த்தா வர மாட்டேங்குது.
ம். ம். ம்.
நான் என்ன செஞ்சேன், அது ஜீப்புக்கு அங்கிட்டு வேற புள்ள, வேற புள்ள ரத்தத்துல குளிச்சு இந்த கண்ணெல்லாம் அப்படியே தள்ளிட்டு அப்படியே கிடக்கு.
ம். ஓ. ம். ம்.
அப்ப நான் என்ன செஞ்சேன், அந்த புள்ள தூக்குனேன்.
ம்.
புள்ளைய தூக்கிட்டு இவ்வளோ பெருசு அமைதி இருக்கு.
ம். ம்.
புள்ளைய தூக்கிட்டு அப்படியே நடந்து கொஞ்சம் மேலே போயிட்டு ஒரு மரம் இருந்துச்சு.
ம்.
மரத்தை கொண்டு அப்படியே சாய உட்கார வச்சுட்டு வீட்டுக்கு போனேன்.
ம்.
வீட்டுக்கு போயிட்டு
ம்.
என்ன செஞ்சேன்னா, அந்த புதப்பு புதப்பு தூக்கிட்டு வந்துட்டு புதப்பை கொண்டு வந்து விரிச்சு அந்த புள்ளைய அந்த அதுக்கு மேலே பையை எடுத்து வச்சு பையை அப்படியே தூக்கி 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 வீட்டுக்கு கொண்டு போனேன்.
ம். ம். ம்.
அந்த புள்ள இப்போ வயநாடு மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியில், பிம்ஸ் ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் இருந்துட்டு.
ம். இன்னும் ஐசியூ?
ஐசியூவில் தான் இருக்கு.
ம்.
அந்த பிள்ளைகளை மூணு பசங்க.
ஓ.
அவங்க இறந்து போயிட்டாங்க.
மூணு பிள்ளைங்களும் போயிட்டாங்க.
மூணு பிள்ளைங்க இறந்து போயிட்டாங்க.
அந்த அம்மாக்கு என்ன வயசு இருக்கும்?
அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு 25 வருஷம் இருக்கும்.
சின்ன வயசு.
சின்ன வயசு, 25 வயசு தான்.
நாலு பிள்ளைங்களும் போயிட்டாங்க.
ம்.
ம்.
நாலு பிள்ளைங்க போயிட்டாங்க.
ம்.
நாலு இல்லை, மூணு பிள்ளைங்க.
மூணு.
மூணு ஆம்பளை பிள்ளைங்க. மூணு பிள்ளைங்க போயிட்டாங்க.
ம்.
அவங்க அப்பா அம்மாவும் அப்பாவும் இப்போ தப்பிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் காப்பாற்றினேன்.
ம்.
பிறகு இந்த பையன் அந்த ஜீப்பு அடியில் இருக்கான்ல, அந்த பையன்கிட்ட நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, போய் வீட்டில் போய் கொஞ்சம் சுடுதண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் உன்னை குடிக்கிற சுடுதண்ணி கொடுத்துட்டேன்.
ம். ம். ம்.
அந்த சுடுதண்ணியும் குடிச்சிட்டான்.
ம்.
நான் உன்னை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இப்படியே இப்ப நான் அந்த ஜீப்புக்கு அடியிலேருந்து பெரிய பெரிய அந்த மரக்கட்டையில அப்படியே பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
ஏன்னா இவன் எப்படியாவது காப்பாற்றிக்கலாம் அவனுக்கு.
ம்.
அப்படியே இழுத்துட்டு இருக்கும்போ அதான் வந்து ரெண்டாவது ரெண்டாவது இடி வந்துட்டு இடிஞ்சு மழை வந்துட்டு அந்த உலகமே மொத்தம் அழியிற மாதிரி பட்ட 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 படான்னு சவுண்டு.
அடுத்து ரெண்டாவது. ம். ம்.
நானும் பயந்துட்டேன்.
ம்.
பயந்துட்டேன், எங்கிட்டு ஓடணும்னு தெரியல.
ம்.
ஏத்தத்துல ஏறி ஓடணும்.
ம். ம்.
நான் நினைச்சேன், இவங்க விட்டுட்டா, இவன் தான் அண்ணனை காப்பாத்துங்கன்னு.
ம்.
இந்த சவுண்டு பக்கத்துல பக்கத்துல வந்து நான் ஓடி நான் என்ன செஞ்சேன், நான் ஓடிட்டேன்.
ஓ. ம்.
அப்ப வீட்டுல உள்ளவங்க நினைச்சாங்க, நானும் போயிட்டாங்க. நானும் போயிட்டு என் பிள்ளை வந்துட்டு அழுது.
ம்.
கடைசியில நான் தான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லாம.
ம்.
அதுக்கு பிறகு நாங்க ஒரு 10 பேர், 10 பேர் இந்த காப்பாத்துறவங்க என்ன செஞ்சு தெரியுமா, அங்கே விட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
எங்க வீட்டு பக்கத்துல விட்டுட்டு நாங்க என்ன செஞ்சோம், புள்ள எல்லாம் தூக்கிட்டு திரும்பி ஓடிட்டோம்.
ம். ம்.
மேல ஓடிட்டோம். ஏன்னா அந்த மொத்தமா இடிது மாதிரி.
ம். ம்.
மொத்தமா இடிக்கிற மாதிரி அப்படியே இருந்த மாதிரி நாங்கள் என்ன செஞ்சோம், பிள்ளைங்களை தூக்கிட்டு நாங்கள் ஓடிட்டோம். பிறகு ஓடி போய் கொஞ்சம் கீழே கூடிய ஒரு இறக்கம் இருக்குது. அங்கே போயிட்டு காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்தணும். அப்பதான் அந்த சைடு உள்ள ஆளுங்கெல்லாம் எந்திரிச்சு வந்தாங்க, என்னன்னு. அதுக்கு பிறகு நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னோம். அந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னோமே, அப்பதான் அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
அவங்க எல்லாருமே ஓடி ஜீப்பை எடுத்து, ஜீப்போல இருந்து ஜீப்பை எடுத்து இங்கே வந்து அந்த காட்டுக்குள்ள ஓடி ஏறி வந்து காப்பாற்ற வந்தாங்க. எங்க வீட்டுல நாங்கள் காப்பாற்றுறது 13 பேர் இருந்தாங்க.
13 பேர்.
13 பேர். அவங்க எல்லாம் அவங்க தூக்கிட்டு வந்து ஜீப்பில் போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. நாங்கள் என்ன செஞ்சோம், நமக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஆண்டவர் ஒன்றும்
சேதம்
சேதம் இல்லை. அதனால நாங்கள் பிள்ளைகள்லாம் தூக்கிட்டு மலைக்கிழங்கு நடந்துட்டு இங்கே சர்ச்சுக்கு வந்துட்டோம். சர்ச்சில் இங்கே வந்து பார்த்தா சர்ச்சில் நிறைய ஆள் இருந்தாங்க. இந்த ஏரியாவில் எல்லாருமே சர்ச்சுக்கு, நம்ம சர்ச்சில் கீழே இங்கேயும் ஆளு. அது மாதிரி காலை விடிய காலை வரை இங்கே இருந்தோம் சர்ச்சில். சர்ச்சில் இருந்துட்டு ஒரு காலையில பொண்ணு கூட தேடுறதுக்கு போனோம். அங்கே போய் தேடி பார்த்தா என்ன இருக்கு?
இல்லை.
ஒண்ணுமே இல்லை. இந்த நம்ம ஏரியாவே இல்லை, மூணு ஏரியா. ஒன்பதாம் சூரல்மலை, அட்டமலை, முண்டக்கை.
என்னென்ன பகுதி? சூரல்மலை, இது மூணு அப்படியே
மூணுலயும் பகுதி பகுதி போயிடுச்சு. அதாவது இங்க வந்துட்டு வார்டுன்னு சொன்னா 9ஆம் வார்டு, 10ஆம் வார்டு, 12ஆம் வார்டு. இந்த மூணு வார்டுல வந்துட்டு 4000 சில்லற ஓட்டர்மார் இருக்காங்க.
அப்பா.
4000 சில்லற ஓட்டர்மார்ல ஒரு 600 பேர் எப்படியாவது போயிட்டாங்க.
600 பேர்.
600 பேர் போயிட்டாங்க.
இந்த சூரல்மலை, அட்டமலை, முண்டக்கை, இது முற்றிலும் சேர்த்து.
முண்டக்கை. சர்க்கார் கணக்குப்படி அவங்க சொல்றாங்க 500 பேர் தான். கிடைக்க வேண்டியது 200 சில்லற, 250 கோடி இப்போ அடைக்க முடிஞ்சிச்சு. 180 சில்லற கோடி இன்னைக்கு கிடைக்க வேண்டியிருக்கு. அது இல்லை, அதை காட்டி இங்கேயும் போட நிறைய போடி கிடைக்க வேண்டியிருக்கு. நிறைய ஆளுங்க இருந்தாங்க.
ஆமா.
அதனால இப்போ அவங்க சொல்லிட்டாங்க, நீ தேடுறது நிப்பாட்டிட்டாங்க, நீ தேடிட்டு உங்க தேடுறதா இன்னைக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
முடியாது. நீங்க எத்தனை பேரை பக்கத்துல இருந்து காப்பாத்துனீங்க?
நான் பக்கத்துல இருந்து முதல்ல நாலு பேர், ரெண்டாவது ரெண்டு, பிறகு ஒரு சின்ன பிள்ளை. சின்ன பிள்ளை வந்து 3 வயசா இருக்கு. இந்த பிள்ளைய தான் முதல் தூக்கல, அம்மாவை தூக்கல. மொத்தம் நான் 14 ஆள் இழுத்துக்கிட்டேன்.
14 பேர்.
14 பேர் என்னை காப்பாத்திட்டேன்.
நைட்டே காப்பாத்தி.
ராத்திரி நைட்டே காப்பாத்துறேன். அதுக்கு பிறகுதான் இந்த ரெண்டாவது வீடியோ வந்து. அதெல்லாம் நானும் என்ன செஞ்சேன், இது கூட அந்த ஜீப் கடையில் இருந்த பையனை காப்பாற்ற நான் முயற்சி பண்ணிட்டு இருந்தோம்னா நானும் போயிருப்பேன்.
ரொம்ப நேரம் முயற்சி பண்ணினேன், கிடைக்கல. திருப்பி இடிஞ்சு இடி வந்தவன் நான் என்ன செஞ்சேன், நான் ஓடிட்டேன். நான் ஓடுறது ஒரு 10 மீட்டர், 10 மீட்டர் இல்லை, தண்ணி என் பின்னாடியே வந்துருச்சு. பின்னாடியே வந்துருச்சு. எப்படியோ ஆண்டவர் அங்க ஒரு வேலி இருக்கு. அந்த வேலிக்குள்ள தலையை விட்டேன். அது பன்னி
வராம
வராம இருக்க மறைச்சு வச்சது. அது எப்படிதான் இந்த மேலே ஏறி உது தெரியல. அப்படியே அதுக்கு மேலே ஊறி சாவி தப்பிச்சாச்சு.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு 3 பெண் குழந்தைங்க. அதுல ஒரு குழந்தைய கட்டி கொடுத்தாச்சு. இன்னும் 2 பேரை கட்டி கொடுத்தோம். அடுத்தது.
இப்ப இங்க இருக்க சொந்த வீடு?
இங்க இருக்கிற சொந்த வீடு தான். சொந்த வீட்டுல இருந்தா நாங்கள் 3 ஆம்பளை பிள்ளைங்க. ஒரு ஆள் வந்துட்டு இங்க குமுளி சொல்ற இடத்துல இருக்காப்புல. ஒரு ஆளுக்கு டவுன்ல கல்பட்டால இருக்காரு. நானும் என் பையன் குழந்தைகளும் அம்மாவும் வீட்டில் இருக்கிறோம். இப்போ வீடு வாசலே ஒன்றும் இல்லை. இடிஞ்சு இடிஞ்சு வந்ததுனால எல்லாம் குலுங்கி அப்படியே சுவரெல்லாம் நின்று போயிடுச்சு. இப்போ இருந்தாலும் இந்த ஏரியாவில் தங்கறதுக்கு முடியாது.
முடியாது. கேம்ப்ல தான் அந்த
கேம்ப்ல இருக்கோம்.
சரி. அதான் இது மறக்கவே முடியாது, நம்மளால ஏற்றுக்கொள்ள
மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த முழக்கம் இப்படியே காதுலயே வந்துட்டே இருக்கு, காதுலயே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பையனுக்கு நான் தண்ணி கொடுத்த உன்னை காப்பாத்துறமா நான் சொன்னேன்.
ஆமா.
உன்னை காப்பாத்துவேன்னு சொன்னோம்னா அவனுக்கு கொஞ்சம் என்ன, அவனுக்கு கொஞ்சம் தைரியம் கிடைச்சிருச்சு, எப்படியோ காப்பாத்திடுவாங்க. அப்பதான் அந்த ரெண்டாவது இடி வந்தவன் விட்டுட்டு ஓடிட்டு அப்புறம் கத்துறான், என்னை காப்பாத்துட்டேன்னு. நான் ஓடிட்டேன். என்ன செய்ய, குடிக்கிறதுக்கு கடைசியில தண்ணி தான் கொடுத்தேன். வேற ஒன்றும் செய்ய முடியாது.
கடைசி நேரத்துல அவருக்கு தண்ணி
தண்ணி கொடுத்தாச்சு குடிக்கிறதுக்கு. வீட்டுல இருந்து சுடு தண்ணி கொண்டு வந்து கொடுத்து.
நீங்க படுக்கும் பொழுது கூட அந்த இது முன்னாடியே உங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருக்கு. ஏன் தெரியுமா, நான் படுத்திருக்கும் போதே நம்ம படுத்திருக்கேன். அப்பவே என் மனசுல அப்படியே சொல்லிட்டு இருக்கு, வீடு ஆற்று இழுத்துட்டு போகும், ஆறு இழுத்துட்டு போகும், ஆறு இழுத்துட்டு போகும் அப்படியே யாரோ சொல்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சிட்டே இருந்துச்சு. நான் நைட்டு ஒரு 11 மணி வரை நான் பைபிள் படிச்சுட்டு தான் இருந்தேன். பைபிள் படிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் தூங்கினேன். அப்போவா
அப்ப அன்னைக்கு நைட்டு நீங்க முழிச்சிட்டு இருந்தீங்க.
நான் முழிச்சிட்டு தான் இருந்தேன். முழிச்சிட்டு இருந்தேன்னா 11 மணிக்கு நான் படுத்து தூங்கிட்டேன். பைபிள் எல்லாம் படிச்சுட்டு தூங்கிட்டேன். அப்பப்போ எனக்கு அந்த மனசுல அப்படியே சொல்லிட்டு இருக்கு, அடியிலிருந்து ஆறு வீடு இழுத்துட்டு போயிடும், இழுத்துட்டு போயிடும், இழுத்துட்டு போயிடும் அப்படியே யாரோ சொல்ற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முதல்ல என் புள்ள ப்ரேயர் வரும்போது, ரெண்டாவது பிள்ளைக்கு ப்ரேயர் வரும்போது அவனுக்கு ஃபோன் போட்டு சொன்னான், அப்பா இந்த மாதிரி கல் தடி எல்லாம் வர்ற மாதிரி சொல்லணும் பார்த்தேன். ரெண்டாவது பிள்ளை வந்து நல்லா ப்ரேயர் பண்ணுறோம்.
சரி.
தைரியமா இருங்க, எதுக்கும் வருத்தப்படாதீங்க. எல்லாத்தையும் கடவுள் உங்களை மீட்டு எடுத்திருக்கிறாரு. இனி எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சோர்ந்து போக வேண்டாம். தைரியமா இருங்க. நாங்க எப்போ உங்க கூட இருப்போம். எந்த உதவியானாலும் நிச்சயமாக உங்க பக்கத்துல இருந்து நாங்க செஞ்சு கொடுப்போம். நீங்க இனிமே தான் இன்னும் தைரியமா இருக்கணும். ஏன்னா அந்த சுச்சுவேஷன்லாம் நீங்க பார்த்தீங்க, அது மறக்கவே முடியாது. நம்ம கண்ணுக்கு தெரியும். நீங்க சொன்ன மாதிரி அது நம்ம காதுல கேட்டுட்டே இருக்கும். உங்களால தூங்கக்கூட முடியாது. நம்ம வீடை பார்க்கும்போது அந்த யோசனை உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நம்முடைய வீடு இப்படி போயிடுச்சு, நம்ம வீடை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து நீங்க யோசிக்க வேண்டாம். நீங்க தைரியமா இருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், கைவிட மாட்டாரு. எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் நிச்சயம் உங்களுக்கு செய்வோம். நீங்க தைரியமா இருங்க, சரிங்களா? தொடர்ந்து மழை இங்க பெஞ்சிட்டே இருக்கு. ஈவினிங் டைம்ல மறுபடியும் ஒரு நிலச்சரிவு வரும் சொல்லிட்டு ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. Prayer for Wayanad. இங்க இருக்கிற மக்களுக்காக தொடர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையில அவங்க நினைச்சு கொள்ளுங்க.